வலிவாக்கும் வாழ்வுதனை வளமாக்கும் தாழ்பணியத் தெளிவாக்கும் ஞானம் பெருக்கும் கனிவாக்கும் ஆதலால் எல்லோரும் நாடுவீர் யோகி ராம்சுரத் குமாரனை. நேராக்கும் நெஞ்சு பதிச் சீராக்கும் நீவி விடக் கீழார்க்கும் க்ஷேமம் பிறக்கும் துணையார்க்கும் செய்திட வழிநோக்கும் வணங்குவீர் யோகி ராம்சுரத் குமாரனை. குழைவாக்கும் இரை தேடும் விழைவாக்கும் பிழை போக வழிகாட்டும் யோகம் வளர்க்கும் செல்வாக்கும் கைகூடிச் சேர்ந்தாடும் பாடுவீர் யோகி ராம்சுரத் குமாரனை. தானாக்கும் தான் தெரியத் தேனாக்கும் மனம் குவியச் சிவமாக்கும் வாலை நடம் புரியும் வானார்க்கும் வந்தவரை விரிவாக்கும் தேடுவீர் யோகி ராம்சுரத் குமாரனை. மறையாகும் மறைபொருளின் உருவாகும் அருணை மலை சுடராகும் ஜெகமெங்கும் ஒளிரும் இருள் நீக்கும் என் குரு மலர்பாதம் காணுவீர் யோகி ராம்சுரத் குமாரனை. மனமே யோகி அருள் பெறுவாய் என் குருவினாணை யோகபலமடைவாய் யோகபலமடைவாய் யோகபலமடைவாய்.
இன்னும் போறோம்ல.